ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அடர்த்தியாக நீளமாக முடி வளர உங்களுடைய முடி உதிர்வை தடுக்க இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஐம்பது கிராம் அளவு பூந்தி கொட்டை, சோப் நட்னு சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது இயற்கையாகவே நம்மளுடைய முடியில் உள்ள அழுக்குகளெல்லாம் இது வந்து போக்கும். இது நம்மளுக்கு இயற்கையாகவே நல்ல நுரைகளை கொடுக்கும். இதுக்கு பேர் பூந்தி கொட்டை. இது ஒரு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. கிராமில் ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கலாம். அடுத்து சீகக்காய். இது நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி நீளமாக காஞ்ச மாதிரி இருக்கும். இதுவும் நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுதான் சீகக்காய். இது நம்மளுக்கு முடியில் உள்ள அழுக்குகளை போக்கும். அதே மாதிரி முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். முடியில் நம்மளுக்கு வறட்சியை கொடுக்காது. அதே மாதிரி நல்லா முடி உதிர்வை தடுத்து நல்லா க்ரோத் கொடுக்கும். இதில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். நம்ம பூந்தி கொட்டை எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு சீகக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து வெந்தயம். இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. நம்மளுக்கு சொட்டையிலலாம் இருக்கிற முடியை உருவாக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ரொம்ப முடி கொட்டுது அப்படின்னா அதை தடுக்கும். முடி நல்லா அடர்த்தியாக வளர இது உதவும். இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து நைட்டு ஃபுல்லாக இதை ஊற விட்டுறலாம். இது இப்போது நம்ம மூடி போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. நீங்கள் பகலில் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரமாவது இதை ஊறணும். இப்போது நம்மளுக்கு நல்லா ஊறி நம்மளுடைய அந்த தண்ணியோட நிறமே மாறி இருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குன்னு. இப்போது நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா இந்த மாதிரி அமுங்கணும். அப்போனா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். நம்மளுடைய சோப் நட் இருக்குது பார்த்தீங்களா, பூந்தி கொட்டை, அதுக்குள்ளே இந்த மாதிரி கொட்டைகள் மாதிரி இருக்கும். அந்த விதையை நம்ம நீக்கணும். இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை முடியை நல்லா கரு கருன்னு வளர்க்க உதவும். அதே மாதிரி நரைமுடிகள் வராமல் தடுக்கும். முடியை இயற்கையாகவே கருமை நிறத்துக்கு கொண்டுட்டு வரும். இதை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஊறின தண்ணியில் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு இதை நல்லா பாயில் ஆக விடுங்க. நம்மளுக்கு நல்லா கொதிக்கணும்.
எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஊறிருக்குன்னு பாருங்கள். இதில் இயற்கையாகவே நம்மளுடைய முடி வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு உதவும். நீங்கள் கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினோன்னே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பூந்தி கொட்டையில் நம்மளுக்கு கொட்டைகள் இருக்கும், அது எல்லாத்தையும் நீக்கிருங்க. இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாம் எடுத்து நல்லா இந்த மாதிரி கைகளால் பிசைஞ்சு விடுங்க. அதில் உள்ள சாறுகள் தான் நம்மளுக்கு வேணும், அந்த எசன்ஸு. மற்றதெல்லாம் நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். அதனால் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. நீங்கள் ஷாம்பூ யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக வீட்டிலையே நீங்கள் இயற்கையான முறையில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒரு மாதம் வரையும் நீங்கள் இதை வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இதில் நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்க போகிறதில்ல. இது உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னாலும், முடி வளர மாட்டேது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய முடி வறட்சியை போக்கி நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்திங்காக இருக்கும். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த கொட்டைகளை நம்ம நீக்கிடணும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு நுரையோடு வருது பார்த்திங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை வச்சு இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவு கையால் பிசைஞ்சேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு பிசைஞ்சால் போதும். இதை நீங்கள் அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணாவே இந்த அளவுக்கு உங்களுக்கு நுரையோடு வரும். இப்போ இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை மாதம் ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டா போதும், உங்களுக்கு ஒரு மாதம் வரை வரும். நீங்கள் கெமிக்கலை யூஸ் பண்ணுற விட்டுட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடிக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் கொடுக்கும், நல்ல சேஞ்ச் கொடுக்கும். உங்களுக்கு இயற்கையாகவே முடி அடர்த்தியாகவும் வளரும், முடி உதிர்வையும் இது தடுக்கும். இப்போது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்மளுக்கு கொஞ்சமாக நீங்கள் தலைக்கு சேர்த்தாவே போதும், உங்கள் முடியில் உள்ள அழுக்கும் நல்லா போகும், எண்ணெயும் நல்லா போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுற மாதிரி நுரையும் நல்லா கொடுக்கும். இதை நம்ம பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹோம்மேட் ஷாம்புவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ரிசல்ட்டை ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடி உதிருது, அடர்த்தி இல்லை அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மூலிகை எண்ணெய் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு.